கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் சகிக்கிற துன்பங்களையும் வேதனைகளையும் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். நிச்சயமாக நமக்கு விடுதலை தந்து துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாக மகிழ்ச்சியாக்கும் நாட்களை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். 2 தெசலோனிக்கேயர் 1:4 நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை சூழ்நிலைகளில் நாம் பொறுமையாய் இருக்கின்றோம், எத்தனை சூழ்நிலைகளில் விசுவாசத்தை சேதப்படுத்தாமல் காக்கின்றோம் என்பதையெல்லாம் குறித்து ஆண்டவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உபத்திரவப்படுகிறவனின் உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாத ஆண்டவர் உங்கள் உபத்திரவத்துக்கு நிச்சயமாய் முடிவு கட்டி, துன்பத்திற்கு முடிவு கட்டி இன்பமான நாட்களை அனுபவிக்க ஆனந்த தைல அபிஷேகத்தை தந்து உங்கள் ஆத்துமாவிலே பலன் தந்து உள்ளார்ந்த மனிதனை ஊக்கப்படுத்தி சகல பரலோக பூலோக நன்மைகளினாலும் உங்களை ஆண்டவர் நிச்சயமாய் நிரப்புவார். நீங்கள் கலங்காதிருங்கள். இந்த உபத்திரவம், இந்த வேதனை, இந்த கஷ்டம் என்னை உடைத்து, என்னை நொறுக்கி, என்னை சின்ன பின்னமாக்கி, என்னை இல்லாமல் போய்விட பண்ணி விடுமோ என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இப்பொழுது நீங்கள் கடந்து போகிற துன்பத்தின் பாதை நிச்சயமாய் முடிவுக்கு வந்து ஒரு இன்பத்தின் பாதையிலே நீங்கள் பிரவேசிக்க போகிறீர்கள். பொறுமையாயிருங்கள், விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் பொறுமைக்கும் உபத்திரவத்துக்கும் உங்கள் நம்பிக்கைக்கும் ஆண்டவர் பலன் தந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உபத்திரவத்தின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு பொறுமையை கொடுத்து, ஆறுதலை கொடுத்து, கர்த்தர் எல்லா உபத்திரவங்களையும் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம், கரம் பிடிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.